கம்பகாவில் கணவன், வவுனியாவில் மனைவி, பிள்ளைகள் நடுவீதியில், எமது குடும்பம் பிரச்சினைகளால் தத்தளிக்கின்றது என கண்ணீர் விடும் வடக்கு மாகாணத்தில் உள்ள பாடசாலைகளில் சிங்கள மொழி மூலம் கற்பித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடும் ஆசிரியர்கள் வடக்கின் ஆளுநர் தமக்கான தீர்வை வழங்க பின்னடிக்கிறார் என குற்றம் சாட்டிய நிலையில், குறித்த பிரச்சினைக்கு ஜனவரி மாதத்துக்குள் தீர்வு தருவதாக ஆளுநர் உறுதியளித்துள்ளார். கொழும்பு, கம்பகா, காலி, களுத்துறை என பல வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் நாற்பதிற்கும் அதிகமான வடக்கு மாகாணத்தில் உள்ள பாடசாலைகளில் சிங்கள மொழி மூல கற்பித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடும் ஆசிரியர்கள் தமது இடமாற்றம் தொடர்பில் கரிசனை செலுத்துமாறு வடக்கின் ஆளுநரிடம் இன்றைய தினம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ரெண்டாயிரத்தி பதினேழில் எடுபட்ட சிங்கள டீச்சர்ஸ் ஒரு எட்டு வருஷத்துக்கு தான் எடுபட்டிருக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டரில். ஆனால் எட்டு வருஷத்துக்கு பிறகு எங்களை விட மா விட இல்லை. எட்டு வருஷத்துக்கு பிறகும் கணக்கு பேர் வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. சில இடங்களில் பிரின்சிபல் சார் விட்டாலும் செக்ரட்டரி சார் சைன் வைக்க மாட்டாங்க விடுறதுக்கு. மற்ற பட்டதாரியாக்கள் ச வவுனியா சவுத்தில் சொந்தாக்கள் இருக்கிறாங்க, அவங்க எடுக்காம சில நேரம் எக்ஸாம் வைக்காம இருக்கிறாங்க. தமிழ் டீச்சர்ஸ் மட்டும் எடுத்திருக்கிறாங்க. எக்ஸாம் வச்சாலும் அவ்வளோத்துக்கு அந்த கூட குவாலிஃபிகேஷன் பார்த்து சிங்கள பிள்ளைகள் எடுக்க இயலாதுஞ்ச. உண்மையாக ஒரு இன்டர்வியூ அப்படி வச்சா நல்ல பிரயோசனமாக இருக்குது. இல்லாட்டா கார்டர் காட்டினோம், ஆனால் அந்த அளவுக்கு குவாலிஃபிகேஷன் இல்லாமல் டீச்சர்ஸ் இல்லாதபடியாக எங்களை விட மா விட மாட்டாங்க. இன்றைக்கு ஒரு முப்பத்தஞ்சு பேர் வந்திருக்கிறாங்க. சில பேர் டிவோர்ஸ் பிரச்சனையோட, சில பேர் இந்த ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கில்லாத டீபேஷராக வந்து போன மாதம் மடுகந்த நேஷனல் ஸ்கூலில் டீச்சராக செத்திருக்கு. அப்போ இந்த பிரச்சனையோட சத்தியமாக எங்கிட்ட டீ இந்த இங்கே வ வந்த டீச்சர்ஸ் தனித்தனியாக வந்தாலும் பிரயோசனம் இல்லை உண்மையாக. அதுக்காகத்தான் நாங்கள் ஒரு குழுவாகி ஒரு முப்பத்தஞ்சு பேர் இங்கே வந்திருந்தாலும் கவர்னர் சார் எங்களை சந்திக்க விருப்பம் இல்லை. ஆனால் கவர்னர் சார் தான் கெசட் எல்லாம் செய்யக்க அது அவர் தான் உண்மையாக சார் தான் முடிவு எடுக்க வேணும். அதை அதால் நான் ஒரு கெஞ்சி கேட்குறேன், என்ன டீச்சர்ஸ் ஏன்னா எங்களுக்கும் ஒரு லைஃப் இருக்குது. இப்போ வந்து டிவோர்ஸ் பிரச்சனைகளோட டீபேஷர் பிரச்சனையோட இந்த டீச்சர்ஸ் விட வேணாம். ஏன்னா நாங்கள் விட விடுங்கோ என்று தான் கெஞ்சி கொண்டு இருக்கிறாங்க.
හරි, මේ ඔයාලා ඔක්කොම අහගන්න. අපි කොහොම හරි මේ ආණ්ඩුකාරතුමා හමු වුණා. ඒ ආණ්ඩුකාරතුමා හමු වුණාට පස්සේ අපි මෙතෙක් තිබිච්ච ප්‍රශ්න සේරම කිව්වා. ඇත්තට මේ වෙනකොට ඒ අපි ඉන්න මොහොතේදීම අපේ වවුනියාව දකුණ කලාප අධ්‍යක්ෂකවරයාට දුරකථනයෙන් ඇමතුවා.
Thanks to the governor for giving a privilege to meet him. So actually we were really happy after meeting the governor because uh, first we were already got angry because we didn't get the chance to meet. Or we, there are about forty-five teachers came here to meet him to talk about our issues. Finally, there were three teachers got the chance, and actually he was very nice and spoke to us in very kind way.